இந்த தொழில் எம்ஏ எக்கனாமிக்ஸ் படிச்சுட்டு, எம்பிஏ படிச்சுட்டு, காஸ்மெட்டாலஜி படிச்சுட்டு, இப்போ ஒரு லாயரா உங்ககிட்ட பேசுறேன். 25 வருஷமா இந்த இண்டஸ்ட்ரியை சுவாசிச்சுக்கிட்டு இருக்கேன். 1000 கோடி சம்பாதிக்கிற ஒரு பியூட்டிஷியன் வரைக்கும் எனக்கு ஒரு ப்ரிவிலேஜ் கொடுத்துருக்கீங்கன்னா ட்ரஸ்ட். 50, 100, 1000, 2000 மேக்கப் ஆர்டிஸ்ட், மூவா ஆர்டிஸ்ட்ரி அகாடமி, 4,25,000 கோடி லட்சம் கோடி கொட்டி கொடுக்குற இண்டஸ்ட்ரியில 20,000, 10,000, 15,000, 30,000 ப்ரொஃபைல். உங்க ப்ரொஃபைலுக்கு, உங்களோட ப்ரொஃபைலுக்கு கஸ்டமர் காசு கொடுக்க தயாரா இல்லை. உங்ககிட்ட இருக்கிற டெக்னிக் மட்டும் நீங்க நாலேஜ் நினைக்கிறீங்க. ஃபேஷியல் பண்றது, கட்டிங் பண்றது, கலரிங் பண்றது, த்ரெட்டிங் பண்றது, அது நாலேஜே கிடையாது. அது வெறும் ஸ்கில். ஆதார் கார்டை கவர்மெண்ட் கொடுக்கும், பேன் கார்டு கவர்மெண்ட் கொடுக்கும், ரேஷன் கார்டு கவர்மெண்ட் கொடுக்கும். ஒருவேளை பியூட்டிஷியன் சர்டிஃபிகேட் இருந்தா என்ன கொடுக்கும்? ஒருவேளை பியூட்டிஷியன் சர்டிஃபிகேட் ஒன்று இருந்துச்சுன்னா யார் கொடுப்பாங்க? கவர்மெண்ட் கொடுக்கும். ஆனா உங்ககிட்ட வாட்ஸ்அப்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் ஃபேஸ்புக்லயும் கொடுக்குறவங்க கவர்மெண்ட் நினைக்கிறீங்க? கிடையவே கிடையாது. இந்த தொழில் ஒரு பர்பஸ் இருக்கு. அவங்க எங்க ஆரம்பிச்சாங்க? ஒரு பெட்டிக்கடை இருக்கிற ஒரு சின்ன கிராமத்துல ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு 1200 கோடி ரூபாய் தொழில் பண்ற ஒரு இண்டஸ்ட்ரிக்குள்ள இருக்காங்க. அப்போ எம்ஏ எக்கனாமிக்ஸ் படிச்சுட்டு, எம்பிஏ படிச்சுட்டு, காஸ்மெட்டாலஜி படிச்சுட்டு, இப்போ ஒரு லாயரா உங்ககிட்ட பேசுறேன். 25 வருஷமா இந்த இண்டஸ்ட்ரியை சுவாசிச்சுக்கிட்டு இருக்கேன். 25 வருஷமா இந்த இண்டஸ்ட்ரியை 50 ரூபாய் சம்பாதிக்கிற ஒரு பியூட்டிஷியன், 1000 கோடி சம்பாதிக்கிற ஒரு பியூட்டிஷியன் வரைக்கும் எனக்கு ஒரு ப்ரிவிலேஜ் கொடுத்துருக்கீங்கன்னா என் மேல ட்ரஸ்ட். இது என்ன சாதாரண இண்டஸ்ட்ரி நினைக்கிறீங்களா நீங்க? பீயிங் அ பர்சன், நான் எம்பிஏ படிக்கும்போது ஒவ்வொரு விஷயத்தையும் காசாக்கணும், காத்த இடத்த தண்ணிய எல்லாத்தையும் காசாக்கணும் அப்படின்றது என் மூளையில் இருக்கு. 4,25,000 லட்சம் கோடி இருக்கிற துறையில நம்ம இருக்கோம். தெரியுமா உங்களுக்கு? 4,25,000 லட்சம் கோடி இருக்கிற துறையில இருக்கோம். இப்போ உங்களோட ஜிபே, போன்பே, பேடிஎம் எடுத்து உங்களோட பேலன்ஸ் செக் பண்ணுங்க. எத்தனை கோடி இருக்குன்னு பார்க்கலாமா? பார்க்கலாமா? I am not joking. பார்க்கலாமா?
எடுங்க, உங்க போன் எடுங்க. அது செக் your பேலன்ஸ்னு கிளிக் பண்ணி உங்களோட அந்த 4 டிஜிட் நம்பரை போட்டீங்கன்னா உங்க பேலன்ஸ் காட்டும். பார்க்கலாமா? பார்க்க முடியுமா? தைரியமா காட்டுறீங்களா எங்க ஸ்கிரீன்ல? இப்ப அவங்க சொன்ன மாதிரி உங்களால சொல்ல முடியுமா? அப்புறம் என்ன பிசினஸ் பண்றீங்க? 50, 100, 1000, 2000, மேக்கப் ஆர்டிஸ்ட், மூவா, ஆர்டிஸ்ட்ரி, அகாடமி, 4,25,000 கோடி, லட்சம் கோடி கொட்டி கொடுக்குற இண்டஸ்ட்ரியில 20,000, 10,000, 15,000, 30,000. இந்த இண்டஸ்ட்ரி நல்லா பிசினஸ் பண்ணுது. எவ்வளோ நிறுவனங்கள் அவங்க எல்லாம் இந்த ஆகாயத்துல இருந்து குதிச்சாங்க. தனி மனிதர்கள் தான் கார்பரேட் ஆறாங்க. ஏன் உங்களால பிசினஸ் பண்ண முடியுதா? எங்க பார்த்தாலும் செமினார், எங்க பார்த்தாலும் ஒர்க் ஷாப், எங்க பார்த்தாலும் மீட்டிங், எங்க பார்த்தாலும் ரெக்கார்டு, எங்க பார்த்தாலும் காம்படிஷன். என்ன கொண்டு போவீங்க வீட்டுக்கு? இது குட்டி ஒன்று ஒரு மெடல், குட்டி ஒன்று ஒரு டிராஃபி, ஒரு சர்டிபிகேட் போதுமா வீட்டுக்கு? உங்க குழந்தைங்க அதுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கா? அம்மா காசு சம்பாரிச்சு கொண்டு வருவாங்க, அம்மா துணி கொண்டு வருவாங்க, அம்மா ஸ்கூல் ஃபீஸ் கொண்டு வருவாங்க அப்படின்னு காத்துட்டு இருக்கோம். நீங்க இவ்வளோண்டு ஒரு மெடல், நான் காம்படிஷன்ல வின் பண்ணிட்டேன், போதுமா உங்க குழந்தைக்கு? உங்க குடும்பம் அதுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கா? கொட்டி கிடக்குது காசு, கொட்டி கிடக்குது காசு. அந்த பார்லர் யார் பாக்குறது? அது ஷவுட்டிங். ஏன் பிசினஸ் நான் பாக்குறேன்? இந்த கார்பரேட் கம்பெனில அவங்க பிசினஸ் பாக்குறீங்க, நீங்க மட்டும் பிசினஸே பாக்குறது இல்ல. அதனாலதான் இப்போ உங்களால தைரியமா எடுத்து உங்களோட போன்பே, பேடிஎம், ஜிபேவை உங்களால பேலன்ஸ் செக் பண்ண முடியுது. பிசினஸ்னா என்ன? அவார்ட், மெடல், சர்டிபிகேட், ரெக்கக்னைசேஷன் இதுதானா? இதுதானா? ஒரு குட்டி பார்லர் போங்க, அதுவும் தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஓசூர், வேலூர், ஆம்பூர், வாணியம்பாடி, ஒரு குட்டி பார்லர்ல எவ்வளவு இருக்கும் தெரியுமா? ஒரு not less than 50 trophy இருக்கும், 50 சர்டிபிகேட் இருக்கும். ஆனா பணம் மட்டும் இருக்காது. அப்ப நம்ம எதை தேடி போறோம்? எதை தேடி போறோம்? கார்பரேட்லாம் தெளிவா இருக்காங்க. அவங்க ஒரு சர்டிபிகேட் வைக்கிறதுல, மெடல் வைக்கிறதுல, டிராஃபி வைக்கிறதுல, கடையை திறந்தா கடையை மூடும்போது 5 லட்சம் 3 லட்சம் பிசினஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஆனா நம்ம தான் திசை மாறி இருக்கோம். பணம், ரெவன்யூ, இன்கம், வெல்த். உங்க குடும்பத்தை காப்பாற்றணும்னா உங்க தொழில் மட்டும்தான் காப்பாற்றணும். இது ஒரு கடல். Skin service, hair service, makeup service, pedicure, manicure, there are so many service. ஏன் உங்களை சுருக்கிக்கிறீங்க? வருஷத்துல 365 நாள்ல வெறும் 52 நாள் தான் முகூர்த்தம் இருக்கு. மீதி நாள்லாம் என்ன பண்ணுவீங்க? இவங்க அவங்கள பத்தி பேசுறது, அவங்க இவங்கள பத்தி பேசுறது, இவங்க அவங்கள பத்தி பேசுறது, அவங்க இவங்கள பத்தி பேசுறது, போட்ட வீடியோவை திருப்பி திருப்பி போடுறது. ஏங்க ஹேர் சர்வீஸ், ஸ்கின் சர்வீஸ்க்கு 1000 பேர் லட்சம் பேர் காத்து கிடக்குறான். அதனாலதான் உங்க ஊர்ல கார்பரேட் ஆரம்பிச்சா அடிச்சு தூள் கிளப்புறாங்க. காரணம், நீங்க ஒரே ஒரு மொபைல் வச்சு மேக்கப் வருமான்னு ஆகாயத்தை பார்த்துட்டு இருக்கீங்க. மேக்கப் எப்பயாவது தான் வரும். ஆனா ஸ்கின் கேர் சர்வீஸும் ஹேர் சர்வீஸும் டெய்லி வரும். ஏங்க இவ்வளவு கோடி ரூபா காசு கிடக்குது, 365 நாள் தொழில் இருக்கு, ஏன் வெறும் 52 நாள் வருஷத்துல எல்லா முகூர்த்தமும் புக் ஆகுதா?
எல்லா சர்வீஸும் பண்ணுங்க. It's a beauty parlour business. It's not only a makeup business. என்ன வேணும் உங்களுக்கு? இப்போ முடிவு பண்ணுங்க. இந்த இடத்துல முடிவு பண்ணுங்க. என்ன வேணும்? என்ன வேணும்? என்ன வேணும்? ஆமா, இதுல சொல்றதுக்கு கூச்சம் என்ன இருக்கு? எனக்கு ஆசை, எனக்கு பேஷன், எனக்கு இன்ட்ரெஸ்ட், இதெல்லாம் வீட்டுக்கு காசு எடுத்துட்டு போக முடியுமா? Business is equal to money. The money comes only from the business. Business இருந்து உங்களுக்கு என்ன வேணும்? என்ன வேணும்? பணம்ன்றவங்களும் கை தூக்குங்க. ஒவ்வொரு நாளும் சாயங்காலம் பார்லரை மூடிட்டு வீட்டுக்கு போகும்போது நான் காசோடு தான் போவேன் அப்படின்றவங்களாம் கதவு கை தூக்குங்க. இந்த பணத்தை யார் கொடுப்பா? கஸ்டமர். ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க, நீங்க கஸ்டமரோட கனெக்டடாவே இல்லை. கஸ்டமரோட கனெக்டடாவே இல்லை. இந்த என்டையர் பிசினஸ் இண்டஸ்ட்ரி கஸ்டமரோட கனெக்டடா இருக்கு. நீங்க கஸ்டமரோட கனெக்டடாவே இல்ல. எங்க ஒர்க் ஷாப் நடக்குதோ, எங்க மீட்டிங் நடக்குதோ, எங்க செமினார் நடக்குதோ, எங்க ஏதோ ஒன்று நடக்குதோ அங்க போய் உட்காந்துருக்கீங்க. திரும்பி பாருங்க, கஸ்டமரா? இந்த பக்கம் திரும்பி பாருங்க, கஸ்டமரா? இல்ல. அங்க யார் இருக்கா? உங்க காம்படிட்டர் இருக்கா? காம்படிட்டர் இருக்கிற இடத்துல பிசினஸ் பண்ண முடியுமா? கஸ்டமர் இருக்கிற இடத்துல பிசினஸ் பண்ண முடியுமா? Decide who will you give you money. Customer இருக்கிற இடத்துல நீங்க இருக்கணும், நீங்க இருக்கிற இடத்துல கஸ்டமர் இருக்கணும். வேற யார் பக்கத்துலயும் நீங்க இருக்கணும்னு அவசியம் கிடையாது. யாருக்கு பணம் தர போறது, யார்கிட்ட சர்வீஸ் கொடுக்கறதுன்னு யார் டிசைட் பண்ணுவா? யார் டிசைட் பண்ணுவா? கஸ்டமர். உங்ககிட்ட பணம் இல்லாததுக்கு காரணம் என்ன தெரியுமா? உங்க ஜிபேல, போன்பேல, பேடிஎம்ல, பேங்க்ல, பர்ஸ்ல காசு இல்லாததுக்கு என்ன காரணம் தெரியுமா? உங்க கஸ்டமர் உங்ககிட்ட காசு கொடுக்க தயாரா இல்ல. நீங்க பிசினஸ் பண்றீங்க, உங்ககிட்ட காசு இல்லாததுக்கு ஒரே காரணம் என்னவா இருக்க முடியும்? அந்த ஊர்ல பிசினஸ் இருக்கு, கார்பரேட் கம்பெனிக்கு காசு கொடுக்க தயாரா இருக்காங்க, உங்ககிட்ட ஏன் காசு இல்ல? கஸ்டமர் உங்ககிட்ட சர்வீஸ் எடுத்துக்கவும் காசு கொடுக்கவும் தயாரா இல்ல. காரணம் என்ன? உங்களோட ப்ரொஃபைல். புரியுதா? உங்ககிட்ட காசு கொடுக்காம இருக்கிறதுக்கு ஒரே காரணம் உங்க ப்ரொஃபைல். உங்க ப்ரொஃபைலுக்கு அவங்க காசு கொடுக்க தயாரா இல்லை. நீங்க நினைக்கிறீங்க ஒரு 23,000 ரூபாய் பிசினஸ் பண்ணேன், I am happy. ஒரு 55,000 ரூபாய் பிசினஸ் பண்ணுவேன், I am happy. நான் 1,25,000 ரூபாய் பண்ணேன், I am happy. Profile. உங்க ப்ரொஃபைலுக்கு, உங்களோட ப்ரொஃபைலுக்கு கஸ்டமர் காசு கொடுக்க தயாரா இல்லை. எப்படி சார் சொல்றீங்க? அப்போ உங்க பேடிஎம், ஃபோன்பே, ஜிபே எல்லாம் எடுத்து பாருங்க. எடுத்து பார்க்கலாமா? Are you satisfied with your account? இல்ல இல்ல. Yes or no? You are not satisfied? இப்போ ஒருத்தவங்க சொன்னாங்க 30,000 வருது போதும்ன்ட்டு. அப்போ 300 கோடி ரூபா வரவங்களுக்கு என்ன நினைப்போம்? ஸோ நமக்கு மட்டும் பணம் தேவையில்லை, நம்ம குடும்பத்துக்கு தேவை, நம்ம சமூகத்துக்கு தேவை. நம்மளை சுத்தி ஒரு 3500 குடும்பத்தை காப்பாற்ற முடியும்னா நம்ம எவ்வளவு சம்பாதிக்கணும்? நான் ஒரு 10 குடும்பம் 20 குடும்பத்தை காப்பாத்துறேன்.
பெரிய தொழிலதிபர் 1000 குடும்பத்தை காப்பாற்றுவார், ஒரு கார்பரேட் லட்சம் குடும்பத்தை காப்பாற்றுவார். நம்ம சாப்பிட்றதுக்கு மட்டுமா தொழில்? நம்மளை சுத்தி இருக்கிறவங்க சாப்பாடு வைக்கிறதும் தொழில் தான். முதல்ல உங்க ப்ரொஃபைலை பில்ட் பண்ணுங்க. இன்ஃபர்மேஷன் அண்ட் நாலேஜ். உங்ககிட்ட இருக்கிற டெக்னிக் மட்டும் நீங்க நாலேஜ் நினைக்கிறீங்க. ஃபேஷியல் பண்றது, கட்டிங் பண்றது, கலரிங் பண்றது, த்ரெட்டிங் பண்றது, அது நாலேஜே கிடையாது. அது வெறும் ஸ்கில். அது வெறும் ஸ்கில். யார் வேணாலும் பண்ணுவாங்க. ஹவுஸ் ஒய்ஃப் பண்றாங்க ஃபேஷியல், அவங்களே பண்ணிக்கிறாங்களா? நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா அது நாலேஜ்னு? கிடையாது. அது ஒரு சாதாரண ஸ்கில். உங்க பியூட்டி பார்லர் இருக்கிற பொண்ணு பண்றாளா? நீங்க நல்லா மேக்கப் பண்றீங்கன்னு நினைக்கிறேன். என்னைக்கு உங்க பிசினஸ்ல பெரிய வேல்யூ வருதோ அதுதான் பிசினஸ். உங்களோட நாலேஜ் இன்ஃபர்மேஷன் பத்தாது. நமக்கு வெறும் ஸ்கில் மட்டும் தான் தெரியுது, நாலேஜும் இன்ஃபர்மேஷனும் இல்லவே இல்லை. எத்தனை பேர் பேப்பர் படிக்கிறீங்க? நியூஸ் பேப்பர் பாருங்க, 1000 பேர் இருக்கிற இடத்துல 50 கை கூட கிடையாது. உங்க ஊர்ல நியூஸ் பேப்பரே கிடையாதா? நியூஸ் பேப்பரே கிடையாதா? இன்ஃபர்மேஷன் எங்க இருந்து வரும்? கனெக்டிவிட்டி. ஒருத்தரோட ஒருத்தர் தொடர்பே இல்லை. ஒவ்வொரு ஊருக்கும் டிராவல் பண்ணும்போது அவங்கள எனக்கு தெரியாது, இவங்கள எனக்கு தெரியாது, எல்லாரும் கூடயும் சண்டை. இந்த சண்டைன்றது it's not with a particular person, it's with attitude. உங்களுக்கு சண்டை போடுற ஆட்டிடியூட் இருந்துச்சுன்னா இந்த பொதுமக்கள் சமூகத்தோட சண்டை போடுவீங்க. அவங்க யாரும் உங்களுக்கு கஸ்டமரா வரவே மாட்டாங்க. Because you are basically என்னது, you are disconnecting the world. உங்களை யாரும் அவார்டு கொடுத்து, மெடல் கொடுத்து, சர்டிஃபிகேட் கொடுத்து, ஆஹா நீங்க நல்லா பண்றீங்க, ஆஹா நீங்க டல்லா பண்றீங்க அப்படின்னு சொல்லவே வேண்டாம். யார் சொல்லுவாங்க? இந்த 4 பேர் சொல்லுவான். நீங்க யாரும் சொல்ல வேண்டாம், நீங்களே செக் பண்ணிக்கலாம். நீங்க நல்லா பண்றீங்களா டல்லா பண்றீங்களா அப்படின்றத யார் சொல்லுவாங்க? உங்களை எப்படி செக் பண்றீங்கன்னா achiever award, best beautician award, இதை கேட்டு பாருங்க. The best valuation of your business, your bank balance. நீங்க ஏதோ சாதாரண மனுஷன் நினைக்கிறீங்களா? VVIP, VIP கூட கிடையாது, VVIP. Beauty கிளப்புக்குள்ள இருக்கிற அந்த ஜெனரல் கனெக்டிவிட்டி உலகத்துல வேற எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. நீங்க ஒருத்தரோட ஒருத்தர் அக்கறையா கனெக்ட் ஆகிறத எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. அவேரா இருங்க, உங்களை சுத்தி என்ன நடக்குதோ தெரிஞ்சுக்குங்க. ஓகேங்களா? கவர்மெண்ட் சர்டிபிகேட்டை கவர்மெண்ட் மட்டும்தான் கொடுக்கும். ஆதார் கார்டை கவர்மெண்ட் கொடுக்கும், பேன் கார்டு கவர்மெண்ட் கொடுக்கும், ரேஷன் கார்டு கவர்மெண்ட் கொடுக்கும். ஒருவேளை பியூட்டிஷியன் சர்டிபிகேட் இருந்தா என்ன கொடுக்கும்? ஒருவேளை பியூட்டிஷியன் சர்டிபிகேட் ஒன்று இருந்துச்சுன்னா யார் கொடுப்பாங்க? கவர்மெண்ட் கொடுக்கும். ஆனா உங்ககிட்ட வாட்ஸ்அப்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் ஃபேஸ்புக்லயும் கொடுக்குறவங்க கவர்மெண்ட் நினைக்கிறீங்க? கிடையவே கிடையாது. சைபர் கிரைம் பண்றாங்க அவங்க. நீங்களே உங்க சர்டிபிகேட்டை தயார் பண்ணி கொடுக்கறது தான் ஒரிஜினல் டிஜிட்டல் மார்க்கெட்டிங். இன்னைக்கு பியூட்டி இண்டஸ்ட்ரி தான் ஒரு 100 ரூபாய் தொழில் நடக்குதுன்னா அதுல 80% ஆஃப் the business பண்றது யார் தெரியுமா? யார் தெரியுமா? Beauty club people.
They are the real business people. காரணம் என்னன்னா இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங். உங்களை ஒவ்வொருத்தரையும் பூஸ்ட் பண்ணி பூஸ்ட் பண்ணி இம்ப்ரூவ் பண்ணி என்ன பண்ணிருக்கோம்? உங்களை ஒரு பிசினஸ் ஆண்டர்பிரினரா மாத்திருக்கோம். பிசினஸ் ஆண்டர்பிரினர் மாத்திருக்கோம். ஒருத்தரும் தம்பி சொன்ன மாதிரி சாட் ஜிபிடி ஏஐ வரைக்கும் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்குறோம். You are not a beautician, you are not a MUA, makeup artist, you are a beauty business entrepreneur. கெத்தா நிமிர்ந்து நின்னு சொல்லுங்க, entrepreneur. Award, the only genuine award comes from Beauty Club. Yes, because அதுதான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணாமே வரும். உங்களுக்கே தெரியாம உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணப்படும். There is no negotiation, there is no debate, there is no bargaining. உங்களோட பெர்ஃபார்மன்ஸ் தான் உங்களோட அவார்டு. இந்த டூர் போனதோட பெனிஃபிட் பாத்தீங்களா? காலையில இருந்து இந்த காலையை கலக்கிக்கிட்டு இருக்கிறது யாரு? Thailand Andaman tour group, travelling group. இந்த கனெக்டிவிட்டி. நான் திருநெல்வேலிக்கு ஒரு ஓபன் பண்றேன், ஓப்பனிங் போறேன், எல்லா ஊர்ல இருந்து வந்திருக்காங்க. ஷூட்டிங் சுவாதி இடத்துல பண்றேன், எல்லா ஊருக்கும் வந்திருக்காங்க. ஸோ அந்த கனெக்டிவிட்டி உங்களுக்குள்ளே இருக்கணும்னா நீங்க தனியா கூட இந்த பியூட்டி கிளப் டூர்ல தான் வரணும்னு அவசியம் இல்லை. தனியா கூட என்ன பண்ணுங்க, டூர் போங்க. பட் ஆனா connect with the people, set your goal. நாளைக்கு இருந்து என்ன பண்ணுன்றத செட் your கோல். நல்ல ஆரோக்கியமான உடம்பு இல்லைன்னா ஆரோக்கியமான மனசு, மூளை எதுவுமே வராது. உடம்பு நல்லா இருக்காதுங்க. உடம்பு நல்லா வச்சுக்கிறது யாரோட பொறுப்பு? யாரோட பொறுப்பு? உங்களோட பொறுப்பு. படிக்கிறீங்களா? அட்லீஸ்ட் நாளையில இருந்து ஒரு நியூஸ் பேப்பர் ஆர்டர் பண்ணி படிங்க. இல்லைன்னா உங்களை ஏமாத்தியே உங்களை பணம் முடிக்கிடுவாங்க. நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும் பரவாயில்ல, குட்டி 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 ஊர்ல இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு 10 பேர் 5 பேர் இருந்தாலும் பரவாயில்ல, நான் வந்து பணம் எதுவுமே கொடுக்க வேண்டாம். நீங்க நல்லா பிசினஸ் பண்ணா போதும். அடுத்த வருஷம், இந்த வருஷம் சுற்றுச்சூழல் விழிப்புணர்வுக்காக பச்சை ட்ரெஸ் போட்டிருக்கோம். அடுத்த வருஷம் என்ன பண்ண போறோம்? Save water. இன்னைக்கு உலகத்துல மிகப்பெரிய பற்றாக்குறையா இருக்கிறது, பெரிய பிரச்சனையா வர போறது தண்ணீர் பற்றாக்குறை. ஸோ இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்த போறோம். அடுத்த வருஷம் இதே சென்னையில தண்ணீரை பாதுகாப்போம், ப்ரிசர்வ் வாட்டர். ஸோ என்ன கலர் ட்ரெஸ் போடலாம்? நான் என் தொழிலை நேசிக்கிறேன். என் தொழில் எனக்கு ஒரு அடையாளத்தை கொடுக்கிறது. என் தொழில் என் குடும்பத்திற்கு ஒரு வாழ்வாதாரத்தை கொடுக்கிறது. என் தொழில் இந்த சமூகத்தில் மதிப்பாக வாழ்வதற்கு உறுதுணையாக இருக்கிறது. இந்த தொழிலில் கவனமுடனும் தைரியமாகவும் நம்பிக்கையாகவும் யாரிடமும் ஏமாறாமல் விழிப்புணர்வோடு தொழிலை சிறப்பாக செய்து எனக்கும் இந்த குடும்பத்திற்கும் இந்த சமூகத்திற்கும் ஒரு பயனுள்ள உயிராக வாழ்வேன். உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். கொஞ்சம் ஹார்ஸாக பேசிட்டேன். உங்களை ரொம்ப பிடிக்கும். ஏன் தெரியுமா? தேடி நிதம் சோறு தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனமாடி துன்பமிக உழன்று பிறர் வாட பலகள் செய்கள் செய்து நரை கூடி கிள பருவம் எய்தி பெரும் கூற்றுக்கிரையனை மாயும் வேடிக்கை மனிதரை போல் வாழாமல் நீங்க ஒரு பொறுப்பெடுத்திருக்கீங்க பாருங்க. ஒரு பொறுப்பெடுத்து என்னால என் குடும்பத்தை என்ன காப்பாற்ற முடியும், எனக்கு ஒரு அடையாளம் உருவாக்க முடியும் இருக்கீங்க பாருங்க. அதனால உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப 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 பிடிக்கும். I love you so much. அடுத்த வருடம் இதே நாளில் உங்களை சந்திக்கிறேன். All the best, congratulation. நாளைக்கு வீட்டுக்கு போயிட்டு உங்கள் வீட்டு முன்னாடி இருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து எனக்கு அனுப்பணும். நான் உங்களுக்காக நீங்கள் சேஃபாக ரீச் ஆகிட்டீங்கன்னு நான் வெயிட் பண்ணிட்டு இருப்பேன். என்னோட பயணம் தொடரும்.